என் அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நிறைய பேர் டீ போர்ட் கார் வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம கார் வந்து சேல்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய கார் இருந்தால் நீங்கள் நிறைய கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க. சரி, இன்றைக்கி ஒரு கார் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சு. அதனால் வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 30 BL 1865. இதுதான் அந்த வண்டியோட நம்பர். வண்டி வந்து சிங்கிள் ஓனருங்க. 2018 மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த கார் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தார். கொஞ்ச நாள் வந்து வண்டி ஃபாஸ்ட் ட்ராக்கில் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ராக்கில் வந்து வண்டி வெளியே எடுத்துட்டார். எடுத்துகிட்டு இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் டியூட்டிக்கு மட்டும்தான் காரை ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கார் வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கார் வந்து பக்காவாக ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே காரை வச்சுருக்காங்க. இந்த கார் நீங்களே பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வீல் அலாய் கப்பு கிடையாது. வண்டி சுற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டிக்கி நல்லா அருமையாக தான் இருக்குது. எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஃபுல் செக்கப் பண்ணிட்டு தான் நான் அந்த வந்து வண்டியை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வண்டி வந்து டீசல் வண்டிங்க. வண்டி வந்து பெட்ரோலோ சிஎன்ஜி கிடையாது. வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீசல் வண்டி. வண்டி வந்து ஒரு ரவுண்ட் ட்ரிப் அடித்தா வண்டி வந்து ரவுண்ட் ட்ரிப் உங்களுக்கு காமிச்சிடுறேன். வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி ப்ரைஸ் வந்து 5,80,000 ரூபாய் அவர் கோட் பண்ணுறாரு. ஆனால் கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் அவர் கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுப்பாரு. ஆனால் என்கிட்ட சொல்லிட்டார், வண்டி வந்து 5.80 சொல்லுப்பா, நான் வந்து நெகோஷியபிள் பண்ணி தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி. உள்ளேயும் நான் இன்டீரியருக்கும் உங்களை காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியரும் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. சீட் கவர்லாம் பக்கா seat cover, company seat cover தான் போட்டிருக்காரு. வண்டி வந்து 2 லட்சத்தி சம்திங் ஏதோ கிலோமீட்டர் ஓடுச்சு. நான் காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி ஆன் பண்ணி காமிக்கிறேன். வண்டி நான் வந்து சாவி போட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி வந்து 2,11,413 கிலோமீட்டர் வண்டி வந்து ஓடி இருக்கு. வண்டி சூப்பர் மைலேஜுங்க. வண்டியில் வந்து டீசல் வண்டி உங்களுக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது. ஏன்னா ட்ராக்ல இருக்க, ஏன்னா நம்ம டாக்ஸி போர்டில் டாக்ஸி லைனில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் டீசல் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வண்டி வந்து டீசல் வண்டி தான். சூப்பராக இருக்குது வண்டி. நான் ஓட்டி பார்த்தேன், சூப்பராக இருக்குது வண்டி. அப்படியே அப்படியே ரதமாட்டம் வண்டி போகுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். அதை நான் உங்களுக்கு வீடியோ காமிக்க மிஸ் பண்ணிட்டேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஒரே கீ தான். ஒரு ரவுண்ட் ட்ரிப்லேயே அப்படியே வண்டி சூப்பராக இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன் இருக்குது. வண்டி இவ்வளோ இத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடி 2,11,413 கிலோமீட்டர் ஓடி இருக்கான்றது எனக்கே டவுட்டாக இருக்குது. அவ்வளோ இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்குது. கீர் அவ்வளோ ஸ்மூத்தாக உழுவுது. வண்டி அவ்வளோ கண்டிஷனில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தா நமக்கு ஆசையாக இருக்குங்க. அந்தளவுக்கு வண்டி இருக்குது. டிக்கி வந்து அது 2018 மாடல் உங்களுக்கு தெரியும்ல. டிக்கி பேஸ் வந்து கம்மி தான். ஸ்டெப்னி இருக்குது வண்டிக்கு வந்து ஸ்டெப், அதுலேயும் கப்பு கிடையாது, ஸ்டெப்னி இருக்குது. இந்த வண்டி எடுக்கிற டெலிவரி எடுக்கிற அன்பு உறவுகளுக்கு நம்ம சேனல் சார், அது நம்ம சேனல் சொல்கிறது உங்களுடைய சேனல் சார்பாக நான் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறேன். 3000 ருபீஸுக்கு உங்கள்கிட்ட டெலிவரி எடுத்துகிட்டு போகும்பொழுது என் சைட்லேருந்து உங்களுக்கு நான் வந்து டீசல் வந்து நான் பண்ணி கொடுத்துட்றேங்க. இல்லைப்பா எனக்கு டீசல் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் சரி, 3000 வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணுமோ அதை நான் என் சைட்லேருந்து உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். கண்டிப்பாக நான் அதை நான் பண்ணி கொடுத்துட்றேன். காரு பக்கா கண்டிஷனில் இருக்குது. கார் சூப்பராக இருக்குது. காரை பார்த்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. கார் எங்கே இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் கோவில்கிட்ட தான் கார் லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கீழே அந்த அண்ணன் நம்பர், நான் ஓனர் நம்பர் நான் போடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா அவர் மோஸ்ட்லி வந்து ஃபோன் பிக் பண்ண கொஞ்சம் லேட் ஆகலாம். ஏன்னா அவர் டிரைவிங்கில் இருப்பார், ஃபோனை பிக் பண்ண முடியாமல் கூட போகலாம். அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முடிஞ்சிருக்கல. ஏன்னா கால் பண்ணால் டிஸ்டர்பன்ஸாக, நீங்கள் கால் பண்ணி எடுக்கலைன்னா ஏன் கால் எடுக்க மாட்டேன்றாங்க மாதிரி நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். கண்டிப்பாக அப்படி கிடையாது. டிரைவிங்கில் இருந்தால் கால் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். வண்டி வந்து ப்ரைஸ் சொல்லியிருந்தாலும் 5,80,000 ரூபாய். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக அந்த காரை வந்து நெகோஷியேட் பண்ணி தான் கொடுப்பாரு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. கார் வந்து ஒரு கைப்பிடி வந்து குரோமில் இருக்குது, ஒரு கைப்பிடி குரோம் போடலை அண்ணே. அது குரோம் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த திக்னஸ் போயிடுச்சுனாவே கலண்டு விழுந்துருது இல்லை, அந்த உள்ள பசை வைக்கிறாங்க, பசை வந்தால் விழுந்துருது. சூப்பராக இருக்கும் காரு, அப்படியே சூப்பராக. காரை பார்த்தாவே அப்படியே சூப்பராக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நானே பேசிகிட்டு இருக்கேன். காரை நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். Thank you.